thalapathy vijay அவர்கள் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறமா பனையூரில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் மோட்லேயே இருக்கிறாரு, இவர் எப்போ தான் வெளியில் வருவார் அப்படின்னு எல்லாரும் கிண்டல் செய்ய ஆரம்பித்ததுனால vijay அவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஏதாவது ஒரு போராட்டம் நடக்கிற போது அங்கே போய் நம்ம வந்து ஆதரவு கொடுக்கணும்யா அப்படின்னு நினச்சிருக்காரு போல இருக்கு. எங்கே ஏதுன்னு பார்த்துருப்பாரு. சென்னைக்கு மிக அருகில் பரந்தூர் விமான நிலைய போராட்டம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறதுனால சரி ஓகே, சென்னைக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது, டப்புன்னு அங்கே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிராக போராடும் கிராம மக்களுக்கு தன்னுடைய ஆதரவை சொல்வதற்காக அங்கே போக போகிறார். அங்கே போகிறதுக்கு முன்னாடி காவல்துறையில் அனுமதி வாங்கணும் இல்லையா, காவல்துறையில் அனுமதி கேட்டிருக்காரு. காவல்துறை பண்ணது தான் அல்டிமேட். விஜயுடைய கட்சி மாநாடு நடந்தபோது ஏகப்பட்ட நிபந்தனைகளை போட்டு அனுமதி கொடுத்தாங்க இல்லைங்களா, அதே மாதிரி இந்த போராடிட்டு இருக்கிற மக்களை போய் பார்க்கறதுக்கும் ஏகப்பட்ட நிபந்தனைகள், டைம் கொடுத்துருக்காங்க. 12 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே தான் நீங்கள் அங்கே போகணும், குறிப்பிட்ட இடத்துல தான் குறிப்பிட்ட மக்களை தான் சந்திக்கணும், ஒரு 4-5 கிராமம் பேர் போட்டு அந்த கிராம மக்களை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும், உங்கள் கூட எத்தனை பேர் வராங்கன்னு அனுமதிக்கப்பட்டிருக்கோ அத்தனை பேரோட தான் நீங்கள் போகணும், குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே நீங்கள் அங்கே இருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் நிபந்தனைகளை போட்டு அனுமதி கொடுத்துருக்காங்க. இங்கே பரந்தூர் என்ன பாகிஸ்தான்லையா இருக்குது? நம்ம ஊரில் தானே இருக்குது. vijay என்ன வேற ஏதாவது நாட்டிலேருந்து வந்திருக்காரா? அவரும் இங்கே தானே இருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஊருக்குள்ளே அவர் போய் மக்களை பார்க்கறதுக்கு வந்து எதுக்கு இத்தனை கண்டிஷனு? என்ன அநியாயமாக இருக்குது. இதில் காவல்துறையுடைய அந்த கண்டிஷன் போடுறது தான் வந்து நம்ம சந்தேகிக்க வேண்டியதாக இருக்குது. பொதுவாக vijay பரந்தூர் போகிறாரு, போராட்டத்தில் இருக்கிற மக்களை சந்திக்கிறாரு அப்படின்னா அதோடைய அந்த ரீச் வேறு, அதற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் வேறு. ஆனால் காவல்துறை இந்த மாதிரியான நிபந்தனைகளை எல்லாம் போட்டு விஜயை வந்து அப்ரஸ் பண்ணுறாங்க, அவங்க கட்சியை வந்து முடக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி இப்போ vijay அந்த களத்துக்கு போகும்போது அதற்கு கிடைக்கக்கூடிய முக்கியத்துவம் வேறு, அதோடைய ரீச் வேறு. அப்போது காவல்துறை எதை விரும்புது, இந்த அரசாங்கம் எதை விரும்புது அப்படிங்கிற அந்த கேள்வியும் நம்மளுக்கு வருது. ஏன்னா விஜய்க்கு வந்து அந்த கூடுதல் முக்கியத்துவம் கொடுப்பதன் மூலமாக அவரை வந்து ஒரு மிகப்பெரிய தலைவராக காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க ஒன்று. ரெண்டாவது, திங்கக்கிழமை அன்னைக்கு அவர் போக போகிறாரு அப்படின்னா திங்கக்கிழமை காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அதுதான் வந்து பேசுபொருளாக இருக்கும். அதற்கு பிறகு அன்றைக்கி விவாதமும் அதுவாக தான் இருக்கும். அதற்கு அடுத்த ஒரு நாள் சோஷியல் மீடியாவோட டாப்பிக்கும் வந்து கண்டென்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவராக தான் இருப்பார். அப்போ இந்த 2 நாட்களை திமுக மேலே லைட்டை திருப்பாமல் அட்டகாசமாக டைவர்ஷன் பண்ணி ஓட்டிடலாமா? அதுதானே இன்றைக்கி இருக்கிற திமுக அரசுக்கு தேவை. எதையாவது காட்டி நாட்களை தள்ளணும் அப்படிங்கிறது தான் இவங்க வந்து பிளான்லேயே இருக்கிறாங்க. அதற்கு வந்து ஒரு வாகா vijay கிடச்சிருக்காரு, அதை வந்து திமுக பயன்படுத்திக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. விமான நிலையம் கட்டக்கூடாது, சாலை அமைக்கக்கூடாது, எதுவுமே வந்து வளர்ச்சி திட்ட பணிகள் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னா வேற என்னதான் வரணும்னு இந்த அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் சொல்லிட்டா அவங்க பிரச்சனை இல்லை. சார் நீங்கள் உங்களுக்கு என்னதான் சார் வேணும் அப்படிங்கிறத இவங்க சொல்லணும். vijay இனிமேல் ஃப்ளைட்டில் போக மாட்டாரா? விமானத்தை பயன்படுத்த மாட்டாரா? ஏற்கனவே இருக்கிற சாலைகளே வந்து இப்போ நிரம்பி வழியுது. நேற்று இன்னைக்கு சென்னைக்கு போகிற வாகனங்களால் சாலைகள் ஸ்தம்பிச்சு கிடக்கு. ஏன்னா பத்தலை, அத்தனை வாகனங்கள் வெளியில் போகுது, அத்தனை வாகனங்கள் உள்ளே வருது. அப்போது இன்னும் எதிர்காலத்தில் இதை விட அதிகமாக டிராஃபிக் ஜாம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, போக்குவரத்து நெரிசல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ எதிர்கால தேவைக்காக இப்போவே நம்ம ரோடு போட்டு வைக்கணுமா வேண்டாமா? அதே மாதிரி தானே வந்து விமான நிலையங்களும். விமான நிலையம் என்ன ஒரே நாளில் எல்லாத்தையும் பண்ணிட முடியுமா? அதுக்கு எவ்வளோ பெரிய வேலை இருக்குது, எத்தனை வருடங்கள் ஆகும். அப்போ எதிர்கால தேவைக்காக 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம இன்னைக்கு செய்யணுமா வேண்டாமா? ஆனால் அதை மட்டும் செய்யவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளும் இப்படி ஓட்டரசியலுக்காக வந்து நீங்கள் அரசியல் செஞ்சு என்னதான் பண்ண போகிறது? எப்படி இந்த நாடு முன்னேறும்? சரி, வேற என்னதான் வேணும்னு அதையா சொல்லுங்க, அதைத்தான் நானும் கேட்கிறேன். விமான நிலையம் வேண்டாம், 8 வழிச்சாலை வேண்டாம், வேற சாலை விரிவாக்க திட்டமும் வேண்டாம், புதிய ரயில்வே திட்டங்களும் வராது, அதற்கும் நிலம் கொடுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. வேற என்னதான் வேணும்? வேற எப்படி தான் வந்து போக்குவரத்துக்களை கொண்டு போகிறது? அதையாவது சொல்லிடுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாம் நடந்துக்கலாம். இந்த மாதிரி வெற்று அரசியல் பண்ணி மக்களை தூண்டி விடுறது வந்து நம்ம ஊருக்கு நம்மளே செய்கிற துரோகம். இதெல்லாம் இவங்க எப்போ புரிஞ்சுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. மோடி அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறமா இந்த 10 வருடங்களில் நாடு முழுவதும் எத்தனையோ நெடுஞ்சாலை திட்டங்கள் நடந்து முடிஞ்சு திறந்தாச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு திட்டம் கூட உருப்படியாக நடக்கலை. ஏன்னா இவங்க கொண்டு வரவே அனுமதிக்கலை. ஏன்னா அடிக்கல் நாட்டுறதுக்கு மோடி வந்துடுவார், திறந்து வைக்கிறதுக்கு மோடி வந்துடுவார், இவங்களுக்கு தான் மோடி வரக்கூடாது. இங்கே நடந்த ஒரே ஒரு திட்டம் சென்னை பெங்களூர் அதிவிரைவு சாலை திட்டம். அதுலேயும் ஒரு பார்ட்டு தான் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் லேட்டு, இப்போ வரைக்கும் அதை முடிக்கல. ஒரு பார்ட்டு ஆந்திராவில், ஒரு பார்ட்டு கர்நாடகாவில். அந்த பணிகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆனால் தமிழ்நாட்டு பணிகள் முடிக்கலை. அந்த அளவுக்கு இங்கே வந்து ஒரு அரசியல் தான் இருக்குது. இவங்களுடைய சுயநலம் தான் முக்கியமே தவிர மக்கள் நலமோ இல்லை தமிழ்நாடுடைய நலமோ எதுவுமே இவங்களுக்கு முக்கியம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. தமிழ்நாட்டை பின்னோக்கி இழுத்துட்டு போகிறாங்கன்னு annamalai சொல்கிற போதெல்லாம் இங்கே வந்து பல பேர் கிண்டல் பண்ணுறாங்க, யாருக்குமே புரியல. இதெல்லாம் தான் உண்மை. நீங்கள் எதிர்காலத்தை தமிழ்நாடு முன்னேறிய மாநிலம்னு சொன்னால் போதுமா? முன்னேறிய மாநிலத்துக்கு இன்னும் அடுத்த 10 வருஷம் கழிச்சு என்ன தேவை வரும், 15 வருஷம் கழிச்சு என்ன தேவை வரும், அதற்காக நம்ம என்ன திட்டம் கொண்டு வரோம், அதுதானே தொலைநோக்கு பார்வையான திட்டம். அப்படித்தானே நம்ம வந்து முன்னேறிய மாநிலம்னா நம்ம தானே முதல்ல அதெல்லாம் செய்யணும். புதுசாக விமான நிலையம் வரணும், புதுசாக ரோடு போடணும், ரயில்வே ட்ராக் கொண்டு வரணும், வேற நீர்வழி போக்குவரத்து வழிகளை உருவாக்கணும். இது எதையுமே செய்யாமல் எப்போ பாரு வந்து சமூக நீதி சமத்துவம் இப்படியே பேசி பேசி ஏமாற்றி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறது மட்டும்தான் இவங்களுக்கு தெரியுது. அதையும் மக்கள் நம்புற போது நம்ம என்ன பண்ண முடியும்? நன்றி.